ரதசப்தமி திருநாள் பகுதி மூன்றை பார்ப்போம். தேனிமலை கிரிவலம் மிக மிக விசேஷமான பலன்களை தரும். சப்தமி திதிக்கு கிரிவலம் என்பது நல்ல கண் பார்வைக்கான யோக சக்திகளை கொடுப்பதும் மட்டுமல்லாமல் இன்று ஞாயிறு என்கின்ற ஊர் சூரியனார் கோயில், பாஸ்கர ராயபுரம், சூரியூர், தேனிமலை. ஒரு காலத்திலே இந்த தேனிமலை பண்டைய சூரிய ஸ்கந்தமலை என்று போன்ற சூரிய நாம பூஜை தலங்களில் வழிபடுவது மிக மிகவும் நலம் பயக்கும். இன்னைக்கும் அர்க்கியம் மற்றும் தர்ப்பண நாள் ஆவதால் நாளைக்கு அர்க்கியம் தர்ப்பணம் மிக மிக முக்கியது. ஒன்பது எருக்கு இலைகளை சாட்சியாக வைத்து தர்ப்பணம் அளித்தது. அப்படி செய்தால் அதனுடைய விசேஷம் சொல்லி மாளாதது. உறவினர் சொத்து கோர்ட்டு வழக்குகளிலே வேதனையுற்று இருப்போர் நல்ல மன வைராக்கியத்துடன் போராடி வென்றிட இந்த அர்க்கிய பாத சாட்சி தர்ப்பணம் முக்கியமானது. இந்த சப்தமி திதி ஒவ்வொரு சப்தமி திதோறும் வெள்ளருக்கு விநாயகர் வழிபாடும் ஜாதக ரீதியாக சனி மற்றும் செவ்வாய் அம்சங்களை வலுப்படுத்தி மிகவும் அதை நமக்கு உதவியாக ஆக்கும். இப்படி நம் உடலையும் ஆத்மாவையும் தாங்கி இருக்கும் ரதம் என்று இது நம்முடைய உடலும் ரதமாக கருதப்படுகிறது. ரதசப்தமி திருநாள் தொடர்ந்து பாகம் ஆறு வாத்தியார் சொன்னது. இன்று ஏழு சூரிய மூர்த்திகளை தரிசித்தலும் வெள்ளருக்கு விநாயகரை வழிபடுவதும் மகா விசேஷமானது. பசுவை தொந்தரவு பண்ணது, இம்சித்தது, அடித்தது, சாப்பாடு போடாமல் கட்டு கட்டி வச்சு வேதனை பண்ணது, இப்படி பசுவை இம்சித்தல், பிறரை அடித்தல் போன்ற தகாத காரிய வினைகளுக்கான பிராயச்சித்தங்கள் பெற இது மிக்க மிக மிக உதவியான திருநாள். இன்றைய தர்ப்பணத்தை சூரிய சந்திர தீர்த்தம் உள்ள இடங்களில் செய்வது ஆற்றுவது அதி அற்புதமான நல்ல பலன்களை தரும். சூரிய ஒளியில் அமர்ந்து பூஜித்தலும் தர்ப்பணம் அளித்தலும் மிகவும் சிறப்புடையதாகும். இப்படி இன்றிலிருந்து ஆறு நாட்களுக்கு, அதாவது வெள்ளிக்கிழமையிலிருந்து தொடர்ந்து வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், இப்படி தினமும் எள் கலந்த உணவுப் பொருட்கள் தானம் அற்புதமான பலன். ஏன் ரதசப்தமி திருநாள் இந்த இன்றிலிருந்து அந்த சப்தமியிலிருந்து ஆறு நாட்களில் அந்த ஆறாம் நாள் தான் பூமியிலே எள் பிறந்த வைபவ திருநாளாக திலோத்பத்தி நாளாக அமைகின்றது. இன்றிலிருந்து ஆறு நாட்களுக்கு தினமும் எள்ளுருண்டை தானம் அளிப்பது பித்திருக்களுக்கு அற்புதமான பிரீதி செய்வதாக ஆகும். மிகவும் விசேஷமான தானம் இது. பலனோ சொல்லி மாளாது. எள்ளோதரை எனப்படும் புளியோதரை, எள்ளுருண்டை, எள் சாதம், எள் சேர்ந்த தட்டை, எள் சேர்ந்த சீடை என்பதாக இந்த ஆறு நாட்களிலும் எள் கலந்த பண்டங்களை தானமாக அளித்தலால் பாரம்பரிய இடைவெளிகள் மறைந்து அன்பான அந்யோன்யம் ஏற்பட்டு அன்பு பிணைப்பு உருவாக வழி உடனே பிறக்கும். பித்திருக்களை இந்த ஆறு நாட்களிலும் சூரிய பூஜை தலங்களிலே பூஜிப்பதால் எள் கலந்த உணவுப் பண்டங்களை படைத்து அளித்தா அந்த மாதிரி அளிப்பதால் விட்டுப்போன பலவிதமான படையல் பூஜைகளுக்கு ஓரளவு மாமருந்தாக பரிகாரங்களை பெற்றுத்தரும். இப்படி ரத சப்தமி அன்று சூரிய பகவான் வழிபாடுகள் இயற்றும் ஸ்ரீ போஜேஸ்வர மூர்த்தி வழிபாடு. இதை பற்றி என்ன சொல்கின்றோம்? பல யுகங்கள் சூரிய வழிபாடுகள் இயற்றியே ரிஷிகளே சூரிய பகவானின் குதிரையாக வாகனமாக அமைந்து இந்த உலகிற்கு ஒளியூட்டுகின்றார்கள். இந்த ஏழு குதிரைகளும் ஒரு ரிஷியின் பெயரை தாங்கியிருப்பார்கள். ரிஷிகளே குதிரையாக வாகனமாக மாறிவிட்டார்கள். அதனுடைய பெயர், ஒரு குதிரைக்கு பெயர் அருணன், ரெண்டு சரணன், மூன்று கருணா ரச்சசிந்தன், நாலு அசமான பலன், அஞ்சு ஆர்த்தரட்சகன், ஆறு ஆதித்யன், ஏழு ஆதிபுதன். இப்படி ஏழு ரிஷிகளே ஏழு குதிரைகளாக மாறி சூரிய பகவானின் திருவாகனங்களாக அமைந்து விட்டார்கள், அமைந்துள்ளார்கள். இப்படி தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக உலகை சுற்றி சுற்றி வருவதால் அவ்வப்போது தங்கள் சக்தியை மீண்டும் புதுப்பித்து கொள்ள வேண்டிய நிலை உள்ளது. அவர்கள் ஒவ்வொரு ரத சப்தமி அன்றும் சூரிய பகவான் வழிபாடுகள் இயற்றும் ஸ்ரீ போஜீஸ்வர மூர்த்தியை வணங்கி தங்கள் அருண சக்தியை மேலும் விருத்தி செய்து கொண்டு வருகின்றார்கள். ஆகவே ஏழு வண்ணங்களை பயன்படுத்தும் அனைவரும் இதை நன்றாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ரதசப்தமி அன்னைக்கு ஸ்ரீ போஜீஸ்வர மூர்த்தியை வணங்கி பல வண்ணங்களை, சித்ரான்னங்களை, விதவிதமான சாதங்களை சுவாமிக்கு படைத்து அன்னதானமாக வழங்குவதால் அற்புதமான நல்ல பலன்களை பெறுவார்கள். உதாரணமாக பத்திரிகை துறையில் உள்ளவர்கள், ஓவியர்கள், ஸ்தபதிகள், பெயிண்ட் உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், ஓட்டல் உரிமையாளர்கள், ஓட்டல் பணியாளர்கள், காய்கறி உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், பிரிண்டிங் பிரஸ் உரிமையாளர்கள், பணியாளர்கள், விளம்பரத்துறையில் ஈடுபட்டவர்கள், சினிமா துறையில் உள்ளவர்கள், நடிகர் நடிகைகள், இப்படி ஏழு ஸ்வரங்களை பயன்படுத்தும் இசைத்துறையில் உள்ளவர்கள் என அனைவருமே ஸ்ரீ போஜீஸ்வரமூர்த்தியை ரத சப்தமி அன்றும் சிம்ம மாதமான ஆவணி மாதத்தின் அனைத்து நாட்களிலும் வழிபட்டு அற்புதமான பலன்களை பெறலாம். தொடர்ந்து தேனிமலை.